தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். Praise the Lord, praise the Lord. கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரமே, ஆண்டவருடைய வார்த்தை பிலிப்பியர் நான்கு நான்கில் மகிழ்ச்சியாக இருங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழ்ச்சியாக இருங்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். அதுதான் ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு ஆர்த்தை ஆறில் கொல்லப்படுகிற வார்த்தை. ஆம் சகோதரர்களே, ஐந்து பதினாறில் சொல்லப்படுகிற அந்த வார்த்தையானது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்பதுதான் நமது ஆண்டவருடைய விருப்பம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் மனிதனை படைப்பதற்கு முன்பாகவே ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றையும் பகுத்து பகுத்து அவர் ஆண்டவர் படைத்தார். ஹல்லேலூயா. ஆம் சகோதரர்களே, ஐந்து நாளும் ஒவ்வொன்றாக அவர் படைத்து கொண்டு இருந்தார். ஒளி உண்டாகுக என்றார். வானத்தையும் பூமியும் பிரித்தார், கடலையும் நிலத்தையும் பிரித்தார். இவைகளையெல்லாம் மனிதனுக்கு நல்லது அல்ல கண்டு அவர் ஒவ்வொன்றையும் பகுத்து பகுத்து பிரித்து மனிதனன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவனை ஆறாவது நாள் படைப்பதற்கு முன்பாகவே ஐந்து நாட்களுக்கு அந்த மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் படைத்தார் நம் ஆண்டவர். அல்லேலூயா. அப்படி படைக்கப்பட்ட ஐந்து ஆறாவது நாளில் படைக்கப்பட்ட மனிதன் தனிமையாக இருப்பதைக் கண்டு மனிதன் தனிமையாக இருப்பது நன்று அல்ல என்று சொல்லி துணையை கொடுத்தார் ஆண்டவர். அந்த துணையை கொடுத்து இருவரும் மகிழ்ச்சியாக ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதுதான் முதல் கிறிஸ்துவ குடும்பம். இந்த முதல் கிறிஸ்துவ குடும்பத்தில் ஆண்டவரும் வந்து இணைந்து அவர்களோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மூவரும் ஒருவரோடு ஒருவர் இணைப்பில்லாமல் நல்ல முறையில் தேவனை ஆண்டவரோடு பேசி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது ஒருவருக்கு பிடிக்கவில்லை. அவர் வேறு யாரும் இல்லை, விண்ணுலகிலிருந்து தள்ளப்பட்டு பூமிக்கு தள்ளப்பட்ட அலகை அவனால் தான் அவனால் அவனால் தான் இந்த உலகம் பலவிதமான இடையூறுகளுக்குள்ளாகி கொண்டது. அவன் அந்த மூவரும் ஒன்றாக இருப்பதைக் கண்டு பொறாமை கொண்டு அவர்களை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி அந்த திட்டத்தின் மூலியமாக அந்த குடும்பத்தை பிரித்தான். ஆண்டவர் முதல் முதலாக ஒரு குடும்பத்தை உருவாக்கினார். அந்த குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்தார். அலகையானவன் அந்த சமாதானமாக இருந்த குடும்பத்திலேயே பிளவை உண்டாக்கி அவர்களுக்குள் பிளவை ஏற்படுத்தி அவர்களுடைய பிள்ளைகளோடு சகோதரர்களோடு சகோ சகோதரர்களோடு சண்டை, கொலை, இப்படி பல அவர்களோடு இன்றும் கிறிஸ்தவ குடும்பங்கள் சின்ன பின்னமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எங்கு பார்த்தாலும் எந்த இடத்தில் பார்த்தாலும் ஒருவரோடு ஒருவர் உறவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். குடும்பங்களில் எடுத்துக்கொண்டால் கணவன் ஒரு புறம், மனைவி ஒரு புறம், பிள்ளைகள் ஒரு புறம், ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றி இப்பொழுது இப்பொழுது கணவன் மனைவியும் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதலிலெல்லாம் இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காவில் தான் கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் திடீரென்று பிரிவார்கள், வேறொரு கல்யாணம் பண்ணிக்கொள்வார்கள். அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அன்பு இல்லாமல் அனாதைகளாக இருக்கும். அவர்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கொள்வார்கள், அவர்களுக்கும் பிள்ளைகள் பிறக்கும், அவர்கள் பிரிந்து போய்விடுவார்கள், அவர்களுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அன்பு கிடைக்காது, அதுகளும் அனாதைகளாகிவிடும். அப்பேற்பட்ட ஒரு கலாச்சாரம் இப்பொழுது இந்தியாவில் நுழைந்து விட்டது. அந்த கலாச்சாரம் இப்பொழுது இந்தியாவில் நுழைந்து விட்டது சகோதரர்களே. இந்த கலாச்சாரமானது இப்பொழுது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தி உடனே டைவர்ஸ், அந்த குடும்பத்தில் உள்ளக்கூடிய உறவுகளுக்குள் பிரிவினை, அந்த பிள்ளைகள் அனாதையாக இருக்கிறது, அன்பு கிடையாது அந்த பிள்ளைகளுக்கு. இல்லை என்றால் டைவர்ஸ் இல்லாமல் குடும்பங்கள் ஒன்றோடு ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு ஒருவர் போல பொய் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசுவதில்லை, ஒருவரோடு ஒருவர் பேசுவதில்லை. திருவெளிப்பாடு பன்னெண்டு பன்னெண்டில் சொல்லப்படுகிறது, கடவுளுடைய கட்டளைகளை கடைப்பிடிப்பவர்களோடு போர் தொடுக்க புறப்பட்டு சென்றது என்று. கடவுளுடைய கட்டளைகளை யார் யார் கடைப்பிடிக்கிறார்களோ அவர்களோடு போர் தொடுக்க புறப்பட்டு சென்றது என்று அழகையானது சொல் அழகையானது போர் தொடுக்க சென்றது என்று இறைவார்த்தைக்கு சொல்கிறது. இப்பொழுது அந்த அழகையானது ஒவ்வொரு குடும்பங்களையும் பிரித்து கொண்டிருக்கிறது, சிதைத்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஒரு சின்ன தகராறை உண்டாக்கி அவர்களுக்குள் பிரச்சனை இருக்கும் பொழுது தனித்தனியாக அவர்கள் இருப்பார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசுவதில்லை. இருந்தால் ஒவ்வொரு ஒரு சண்டை, தினமும் சண்டை. அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு அன்பு கிடைப்பதில்லை. அந்த பிள்ளைகள் எங்கே செல்கிறார்கள்? அன்பை தேடி வேறு எங்கே செல்கிறார்கள். அந்த அன்பு வேறு எங்கே செல்லும் பொழுது பெண்ணானவள் புது அன்பை தேடுகிறாள். அந்த அன்பு அருமையாக இருக்கிறது என்று அதோடு உறவாடுகிறாள். அந்த உறவு எங்கே போய் செல்கிறார்? விபச்சார வீதியில் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. ஆணாகப்பட்டவன் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி தன்னுடைய சுனை சுய நினைவை நினைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். பிள்ளைகளுடைய நிலைமை இப்பொழுது இப்படியாகி கொண்டு இருக்கிறது. ஒருவரோடு ஒருவர் இணை பிரியாமல் வாழ்வது தான் குடும்ப வாழ்க்கை. அந்த இணை பிரியாமல் வாழ வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் அந்த குடும்பத்தை பிரிக்க வேண்டும் என்பது குடும்பத்தில் போராட்டங்களை உண்டாக்குகிறான் அழகையானவன். இதை நாம் அறிந்து அதற்கு தகுந்தபடி நாம் வாழ்க்கை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ஜப வாழ்க்கை. ஆண்டவர் முதல் முதலாக மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, இருவரையும் சேர்த்து வைத்தார். ஏனென்றால் ஒருவர் விழுந்தால் கூட இன்னொருவர் தூக்கி விடலாம். குடும்பத்திலே பிரச்சனைகள் என்று வரும்பொழுது ஒருவர் கணவனானவன் கொஞ்சம் வீக்கா இருந்தாக மனைவி முழங்காலிட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த குடும்பம் பாதுகாக்கப்படும். இருவருக்குள் யார் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்கள் இன்னொரு கை தூக்கி விட முடியும். ஆனால் இருவருமே விழும்போது அந்த குடும்பத்தை தூக்கி விடுவதற்கு யாராலும் முடியாது.
Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. திருவெளிப்பாடு பனிரெண்டு பனிரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, சிறிது காலமே உள்ளது என்று அறிந்து கடும் சீற்றத்துடன் உங்களுடன் வந்துள்ளது. சிறிது காலமே இருக்கிறது என்று கண்டு கடும் சீற்றத்துடன் உடன் வந்து கொண்டது. ஆமா, இப்பொழுது கடும் சீற்றத்துடன் இப்பொழுது உலகம் முழுவதும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. வானமண்டலங்களில் உங்களோ போராட்டம் உண்டு என்று வேதத்தில் நாம் படிக்கிறோம். ஆம், இப்பொழுது வான மண்டலத்தில் இருக்கிற இணையதளங்கள் மூலம் பலவிதமான போராட்டங்கள் நம்ம பிள்ளைகள் நாம் காண்கிறோம். சிறு பிள்ளைகள் இப்பொழுது செல்போன் மூலியமாக, குடும்பமே செல்போன் மூலியமாக அழிந்து கொண்டு இருக்கின்றது. யாரும் எடுத்துக்கொண்டாலும் கணவன் ஒரு புறம், மனைவி ஒரு புறம், பிள்ளைகள் ஒரு புறம், செல்போன் வைத்துக்கொண்டு அவர்கள் பாட்டினவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். ஜெபித்து கொண்டிருந்த குடும்பங்கள் எல்லாம் இப்பொழுது செல்போன் மூலம் சிதறப்பட்டது, ஜெபங்கள் சிதறப்பட்டு கொண்டு விட்டது. ஜெபிக்கக்கூடிய நேரங்கள் எல்லாம் இப்பொழுது இன்டர்நெட்டை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள் மக்கள். அறிந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஆய்ந்து அறிந்து அது எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை என்பதை அறிந்து குறிப்பாக நமது பிள்ளைகளிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும்போது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் ஒரு ஆண்டவர் சொல்கிறார், நோவாவை பார்த்து சொல்கிறார், உலகம் அழிய போகிறது, நீ பேழைக்குள் செல் என்று சொல்கிறார் ஆண்டவர். ஆ, உலகம் அழிய போகின்ற நேரத்தில் நோவாவின் குடும்பம் மட்டும் நீதிமான்களாக காணப்பட்டு அவர்கள் பேழைக்குள் உள்ளே செல்லப்பட்டார்கள். இதைவிட அருமையான ஒரு சம்பவம் ஆண்டவர் செய்கிறார் பாருங்கள். அவர்களை உள்ளே நோ அவர்களை பேழைக்குள் உள்ளே விட்டவுடன் ஆண்டவர் கதவை பூட்டுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடக்க நூல் ஏழு பதினாறில் ஆண்டவர் பேழையின் கதவை மூடினார். ஆ, நீங்கள் பேழை என்னும் வீட்டுக்குள் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வரும்பொழுது குடும்பமாக பேழைக்குள் நுழைந்து விடுங்கள். வீட்டுக்கு வீடு ஜபத்திற்கு ஜபறைக்குள் நுழைந்து விடுங்கள். ஜபிக்க ஆயத்தமாகி விடுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக கதவை தாளிடுவார். யாரும் உள்ளே நுழைய முடியாது. தீமையின் ஆதிக்கங்கள் எதுவும் உள்ளே நுழைய முடியாது. ஆம், ஆண்டவர் நமக்காக கதவை மூடக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். தேவ தூதர்கள் நமக்கு பணிவிடையாளர்களாக இருக்கிறார்கள். கணவன் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் பணிந்திருந்து அவர்களுக்கு இருந்து அவர்கள் குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஆம், கணவனும் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் ஒருவர் கோபப்படும் போது இன்னொருவர் சாந்தமாக இருக்க வேண்டும். கணவன் கோபமாக இருக்கிறாரா, மனைவி சாந்தமாக இருக்க வேண்டும். மனைவி கோபமாக இருக்கிறாரா, கணவன் சாந்தமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்போது குடும்பமானது மகிழ்ச்சியாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவரே, உலகை சார்ந்தவர்களில் அன்பு வேண்டாம், அது உலக அழகையிடமிருந்து வருகிறது என்று ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு பதினாறில் சொல்லப்பட்டுகிறது. உலகை சார்ந்தவர்களிடம் அன்பு வேண்டாம், உலகை சார்ந்தவர்களின் மீது அன்பு வேண்டாம். அந்த அன்பு அலகையின் மூலியமாக வருகிறது. அலகையின் மூலியமாக வருகிறது அன்பு. ஆகவே அந்த உலகை சார்ந்தவர்கள் மேல் அன்பு வேண்டாம். இறை வார்த்தையின் மேல் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் அன்பு கொள்ளுங்கள். இதுதான் நிலைத்து நிற்கும் சகோதர சகோதரிகளே. யோசுவா இருபத்தி நான்கு பதினஞ்சில் நாம் பார்க்கும்போது யோசுவா சொல்றார், நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே உரியவர்கள் என்று. நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே உரியவர்கள் என்று. ஆம், கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது ஆண்டவருக்கே உரியவர்கள். எப்பொழுதும் அவருடைய செட்டையின் மறைவுக்குள் நாம் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவரை விட்டு பிரியாமல் ஆண்டவருடைய செட்டைக்குள் நாம் இருக்க வேண்டும். பிள்ளைகள், கணவன் மனைவி பிள்ளைகள் முப்பரிமாண நூல்கள் போல இருக்க வேண்டும். தனித்தனியாக இருந்தால் அந்த நூலானது ஈஸியாக பிரித்து விடலாம். ஆனால் முப்பரிமாண நூல்கள் பிரிக்க முடியாது. ஆம், கணவன் மனைவி பிள்ளைகள் மூவரும் ஒன்றாக இருக்கும்பொழுது அந்த குடும்பமானது பரிசுத்த குடும்பமாக இருக்கும். அன்று ஆதாம் ஏவாளும் ஒன்று சேர்ந்து மகிழ்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து அவர்களோடு இருந்து அவர்களோடு தங்கி அவர்களோடு பேசினார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அதே போல நம்ம குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, வேத புத்தகத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரர்களே, சகோதரர்களே, இயேசு கிறிஸ்து என்னும் நாமம் தேவனே உங்களோடு இருக்க வேண்டும். அப்படி இறை வார்த்தைகள் உங்களோடு இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் குடும்பத்தை சூழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும். தூய ஆவியானவர் உங்கள் குடும்பத்தில் நிழல் ஆட வேண்டும். நீங்கள் செல்கின்ற இடம் எல்லாம் ஆண்டவருடைய தூதர்கள் உங்களுக்கு முன்பாக செல்ல வேண்டும். ஆண்டவருடைய அக்னி ஸ்தம்பமானது இஸ்ரவேல் மக்களுக்கு எப்படி கூட சென்றதோ அதே போல அக்னி ஸ்தம்பம் உங்களோடு செல்ல வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய பேழைகளை அவர்கள் தூக்கிச் சென்றார்கள். அதே போல இறை வார்த்தையை நாம் மனதில் சுமந்து செல்லும் பொழுது நாம் எந்த இடத்திற்கு போனாலும் எந்த எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மோடு இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடும் இருப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.